வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, நடிகர் சூர்யா அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் கருப்பு படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நடிகர் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த கங்குவா திரைப்படம் படு தோல்வி அடைந்ததற்கு பிறகு ரெட்ரோ திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களோட சினிமா கேரியர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையும் அப்படின்னு சூர்யா அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, முதல் முறையா ஒரு வித்தியாசமான இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல சூர்யா அவர்கள் நடிச்சிருக்காரு. கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய டைரக்ஷன்ல அவர் நடிச்சாவது சூர்யா தோல்வியிலிருந்து வெளியே வந்து இந்த திரைப்படமாவது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சூர்யாவோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வசூல் ரீதியா வெற்றி திரைப்படம் அப்படின்னு சில அப்டேட்டுகள் வந்து வெளியாச்சு. ஆனா இப்ப இந்த கருப்பு படத்தோட போஸ்டரை வெளியிடும் போது என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த திரைப்படமாவது சூர்யா அவர்களுக்கு வெற்றி திரைப்படமா அமையுமா அப்படின்னு கேள்விக்குறிய போட்டிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ரெட்ரோ திரைப்படமும் வசூல் ரீதியா ரெட்ரோ திரைப்படமும் படு தோல்வியை சந்திச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப இந்த ரெட்ரோ திரைப்படமும் வசூல் ரீதியா ஒரு தோல்வி திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். சூர்யா அவர்களோட படங்கள்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் நடிக்கிற எல்லா திரைப்படங்களும் படு தோல்வியை சந்திக்கிறதுக்கு என்ன காரணம்? அவர் கதையை வந்து சரியான கதையை வந்து தேர்ந்தெடுத்து நடிக்க மாட்டாரு. ஒரு திரைப்படம் தோல்வி அடைஞ்சிட்டா அந்த கதாநாயகன் அடுத்த திரைப்படம் எப்படியாவது வந்து வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னு கதையை வந்து ரொம்பவே நல்ல கதையை சூஸ் பண்ணி நடிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பார். ஏற்கனவே சியான் விக்ரம் அவர்களுக்கு இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது தொடர்ந்து இரண்டு திரைப்படங்கள் தோல்வி அடைந்ததுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா நான் தேர்ந்தெடுத்து நடிக்கிறது தான் கதை, என்ன நடித்தாலும் சூர்யாவோட ரசிகர்கள்லாம் இந்த படத்தை பார்த்துருவாங்க அப்படின்னு ஒரு தெனாவட்டா தான் அவர் தேர்ந்தெடுத்து நடிக்கிற ஒவ்வொரு திரைப்படங்களும் அப்படிதான் இருக்கு. முக்கியமாக சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் தோல்வி அடையறதுக்கு காரணம் இயக்குனர் மட்டும் இல்லை, சூர்யா அவர்களோட நடிப்பும் தான் காரணம்.
கங்குவா திரைப்படத்திலையும் சரி, ரெட்ரோ திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா, கங்குவா திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அவருடைய நடிப்பு தெனாவட்டான நடிப்பு, படத்தை பார்க்குற ஆடியன்ஸை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ரெட்ரோ படத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆத்தி சந்தனக்கட்டை ஒரு பாடலுக்கு வந்து அவர் நடனம் ஆடியிருப்பார். அந்த நடனம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை என்ன ரசிக்க வைக்கிற மாதிரி அந்த நடனம் இருக்குது. அதாவது படத்தை பார்க்குற ஆடியன்ஸை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி தான் இந்த ரெட்ரோ படத்தோட நடனம் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா படத்தை பார்க்குற ஆடியன்ஸை வந்து அவருடைய நடிப்பு வந்து அந்த லெவலுக்கு வித்தியாசமாக இல்லை, அவருடைய நடிப்பு ஒன்றும் அந்த லெவலுக்கு படத்தை பார்க்குற ஆடியன்ஸை கவரல. இதெல்லாம் தான் வந்து சூர்யா அவர்களோட திரைப்படம் படு தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணமாக இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சூர்யா அவர்களோட திரைப்படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அவருடைய திரைப்படம்லாம் எந்த லெவலுக்கு இப்போ வந்து தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு, அவருடைய படங்கள்ல அவருடைய நடிப்பு எந்த லெவலுக்கு இருக்குன்னு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இப்போ இந்த கருப்பு படத்தோட போஸ்டர் பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்தன்று இந்த படத்தோடைய போஸ்டரை வந்து அப்டேட் வெளியிட்டிருந்தாங்க. இதை பற்றி நம்மளுடைய சேனலில் நேற்றைய தினம் இந்த படத்தோட போஸ்டரை வந்து வெளியிட்டிருந்தோம். இந்த படமாவது சூர்யா அவர்களுக்கு வெற்றி திரைப்படமா அமையுமா அப்படின்னு கேள்விக்குறி எழுப்பியிருக்காங்க. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா இயக்குனரும் நடிகருமான ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான் டைரக்ஷன் பண்றாரு. ஸோ பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் தொடர்ந்து படு தோல்வியை சந்திக்கிறதுக்கு சூர்யா அவர்கள் தேர்ந்தெடுத்து நடிக்கிற கதை தான் காரணம். அவருடைய திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ற இயக்குனர் மோசமான முறையில் அவருடைய டைரக்ஷன்லாம் இருக்கு. இதனால தான் வந்து சூர்யா அவர்களோட திரைப்படங்கள்லாம் படு தோல்வியை சந்திச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இனிமேலாவது சூர்யா அவர்கள் இப்ப கருப்பு திரைப்படமாவது சூர்யா அவர்களோட சினிமா கரியர்ல வெற்றி திரைப்படமா அமையுமான்னு கேள்விக்குறி போட்டிருக்காங்க. இந்த படம் வெற்றி திரைப்படமா அமைதா, இந்த படத்திலேயாவது சூர்யா அவர்கள் கதையை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரா இல்லையான்னு இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியாகுது. இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்போ சூர்யா அவர்கள் நடிக்கும் கருப்பு படத்தை பத்தியும் சூர்யா அவர்களோட திரைப்படங்கள் படுதோல்வி அடையறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தியும் நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.